Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். நம்ம சேனல் 23,000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் பெரியவா கிட்டேயும் என்னுடைய இஷ்ட தெய்வமான சிவபெருமான் கிட்டையும் நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கணும். அவங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அது அத்தனையும் பெரியவாவும் என்னுடைய இஷ்ட தெய்வமான சிவபெருமானும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு இந்த குழப்பம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலே போகணுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, அந்த ஹாஸ்பிட்டல் போகலாமா, இந்த டாக்டரை பார்க்கலாமா, அந்த டாக்டரை பார்க்கலாமா, பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்க போகிறோம், இந்த ஸ்கூலில் சேர்க்கலாமா, அந்த ஸ்கூலில் சேர்க்கலாமா, காலேஜுக்கு நான் இந்த கோர்ஸில் படிக்க வைக்கலாமா, அந்த கோர்ஸில் படிக்க வைக்கலாமா, இந்த ட்ரெஸ் எடுக்கலாமா, அந்த ட்ரெஸ் எடுக்கலாமா, எது எடுத்தாலும் கன்ஃபியூஷனாகவே இருக்கும், குழப்பமாகவே இருப்பாங்க, முடிவே எடுக்க முடியாமல் தவிப்பாங்க. எந்த ஒரு இப்படிலாம் யோசிச்சுட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அந்த முடிவு அவங்களுக்கு தப்பாக போகும். அதனால் முடிவு எடுக்கிறதுக்கே பயந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, எதையுமே என்னால் தைரியமாக முடிவு எடுக்கவே முடியலை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி இந்த பதிவு. ரொம்ப எளிமையான பதிவு தான் இது. என்ன சொல்ல போகிறோம் இதில் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு நம்ம செய்யணும். ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், சிவனினுடைய அம்சம். சிவபெருமான் ஒரு பக்தர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டினாங்க. ராமபிரானுக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக இல்லைங்களா? ராமபிரான் கஷ்டப்படும் போது, முடிவெடுக்க முடியாமல் திணறும் போது கூட யார் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது ஜெயமாகும். அப்போது நம்ம யாரை பிடிச்சிக்கணும், அதுவும் என்ன நாளில் பிடிச்சிக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில். செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். முடிவு தெளிவாக எடுப்பீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன வழிபாடு செய்யலாம்? உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. உங்களால் 2 நெய் தீபம் போட முடியுமா? நெய் தீபம் போட்டுட்டு ராம் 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 ராம்னு சொல்லிட்டு வாங்க. இல்லை வெத்தலை மாலை சாத்த முடியுமா? வெத்தலை மாலை சாத்துங்க. இல்லை வடை மாலை சாத்த முடியுமா? வெண்ணெய் வாங்கி வைக்க முடியுமா? இல்லை அங்கே வந்து ஏதாவது கேட்குறாங்க கோயிலில் அப்படின்னாக்கா அதை நீங்கள் செய்ய முடியும்னா செய்யுங்க, உங்கள் இஷ்டம்தான். ஆனால் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். எங்கள் பிளேஸில் ஆஞ்சநேயருக்கு கோயில் இல்லை, பெருமாள் கோயில் இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பழைய சிவன் கோயிலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு தூணில் ஆஞ்சநேயர் இருப்பாங்க. இல்லை சிவன் கோயில்லையே ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அந்த ஆஞ்சநேயருக்கு கூட நீங்கள் செய்யலாம்.
ஆஞ்சநேயரை நீங்கள் மனசார நினச்சிக்கிட்டு ராம் ராம் சொன்னீங்கன்னா எந்த இடத்துக்கு வேணாலும் ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஏன்னா அவர் ராம பக்தர். அவர் ரொம்ப அருமையான ஒரு எளிமையான ஒரு வழிபாடு இது. உங்களுடைய குழப்பம் அப்படிங்கிறது மிக விரைவில் தீரும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை அந்த நாமத்தையும் சொல்லுங்கள், ஆஞ்சநேயரையும் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் முடிவு எவ்வளோ தெளிவாக எடுக்கிறீங்க நீங்களே பார்ப்பீங்க. எந்த ஒரு குழப்பமுமே இருக்காது. நம்பிக்கையோடு செய்து பலனடைங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.